வணக்கம், என் பெயர் சேயோன். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ நான் பூதம் காக்கும் புதையல் என்ற புத்தகத்தின் கதையை சொல்லப்போகிறேன். இதை இயற்றிய ஆசிரியர் ஞா. கலையரசி அவர்கள். ஒரு கிராமத்தில் ஆதவன், இடியன், கதிர் இவங்கெல்லாம், கவின் இவங்கெல்லாம் வந்து 8ஆம் வகுப்புலையும், கதிர் வந்து 7ஆம் வகுப்புலையும், வேலு வந்து ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன். அவனுக்கும் வந்து கதிர் வயசு தான் இருக்கும். அவன் தினந்தோறும் காலையில் வந்து ஆடுகளெல்லாம் கீழே இறக்கி வந்து புல்வெளியில் கட்டி விட்டுட்டு பூவரசு மரத்துக்கடியால் உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு மாலையில் வந்து மலைக்கு திருப்பி கூட்டிகிட்டு போயிடுவான். போன வாரம் ஒரு வேளை அங்கே வந்து யாரோ ஒருத்தவங்க குறைஞ்சாங்கன்னா அந்த புல்வெளியில தான் வந்து ஆதவனும் அவங்க கூட்டாளிகளும் விளையாடுவாங்க. ஒரு வேளை அங்கே யாரோ குறைஞ்சாங்கன்னா வந்து வேலுவை சேர்த்துப்பாங்க அப்படின்னு வந்து வேலுக்கும் பழக்கம். ஒரு நாள் போன வாரம் கிரிக்கெட் விளையாண்டு முடிச்சுட்டு வரப்ப திப்பு சுல்தான் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார்ல, அவரோட புதையல் வந்து கோட்டை கரடு மலையில தான் இருக்காமா. அந்த புதையலை வந்து ஒரு பூதம் காக்குதாமா. அந்த புதையெல்லாம் வந்து தங்கம், வைரம், வைடூரியம் அதெல்லாம் இருந்து அதெல்லாம் ஒரு பூதம் காத்துட்டு இருந்துச்சு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப தினம் எப்பயாவது புதையலை தேடி யாரோ ஒருத்தங்க போறது வர்றதுமா இருக்காங்க. அவர் வந்து வெள்ளைக்காரர்களோட சண்டை போட்டு அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னோடனே ஆதனுக்கு வந்து எப்படியாவது இந்த மலை ஏறி இந்த புதையலை வந்து கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு வந்து ஆர்வம் வந்துருச்சு. அப்புறம் அவங்க தூங்குறப்ப ஒரு கனவு வந்துச்சு. அவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த புதையலை எடுத்துருவாங்க. எடுத்தோடனே நியூஸ் பேப்பரு, தொலைக்காட்சி அதிலெல்லாம் வந்து அந்த நியூஸ் வந்துருமாமா. அப்புறம் அதில் வந்து அந்த பூதம் வந்து கோர முகத்தோட வருமாமா. அது வந்து அவங்கள பயமுறுத்துச்சு. அப்புறம் ஆதா வந்து கூட்டாளிகளிடம் அப்புறம் வேலுவிடம் சொன்னாங்க, டேய் எல்லாரும் 7 மணிக்கு வந்துடணும், லேட்டாக வந்துட்டீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் எல்லாரும் 7 மணிக்கு வந்து மலையில் வந்து நின்னாங்க. அப்புறம் வேலு வந்து சேர்ந்துக்கிட்டான். அவர் போகிற வழியில் ஒரு தாத்தா வந்து தடுத்து நின்னார். டேய் எங்கடா போகிறீங்க, அந்த புதையலை மட்டும் தேட போகாதீங்கடா, அங்கே ஒரு பூதம் காக்குது, அப்படிதான் என் பேச்சை சொல்லாமல் கருப்பையன் அப்படின்னு ஒருத்தன் போய் புதையலை எடுக்க போனப்போ நான் சொன்னேன், அவன் வந்து நீ வேலையை பார்த்துட்டு போ, நான் வந்து என் வேலையை பார்த்துட்டு போகிறேன். தாத்தா வந்து தடுத்து நிறுத்திட்டு, டேய் எங்கடா போகிறீங்க, அந்த புதையலை மட்டும் தேட போகாதீங்கடா, அங்கே வந்து ஒரு பூதம் காக்குது, அப்படிதான் என் பேச்சை கேட்காம கருப்பையன் அப்படின்னு ஒருத்தன் போய் நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி போய் அந்த பூதம் வந்து மலையிலேருந்து தள்ளி விட்டு கீழே உழுது மண்டை உடஞ்சிருச்சு. உடஞ்சோடனே அவன் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறான் அப்படின்னு. அப்புறம் வந்து யார் வந்து முதல் பிரளயம் வந்து முக்கியமாக முழுங்கிடும் அப்படின்னு தாத்தா சொன்னார். அப்புறம் வந்து கவின் உடனே சொன்னான், அவர் டேய் தாத்தா சொல்கிறது கரெக்டு தான்டா, நம்ம திருப்பி போயிடலாமாடா, நான் தான்டா எங்கள் வீட்டுக்கு முதல் பையன் அப்படின்னோடனே இனியன் வந்து முதுகு தட்டி சொன்னான், டேய் நானும் தான் முதல் பையனாமா, அதான் எல்லாரும் இருக்கார்ல, அப்புறம் எதுக்கு பயந்துட்டு இருக்க அப்படின்னு வந்து இனியன் சொன்னான். அப்புறம் போகிற வழியில இனியனுக்கு வந்து காது வலி வந்துருச்சு. காது வலி வந்தோடனே வேலு வந்து அவனுக்கு ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தான். கொடுத்த உடனே அந்த காது வலி நின்றுச்சு. அப்புறம் வந்து இனியன் வந்து ஆதம் கிட்ட கேட்டான், இனியன், ஆதம நீ தான் அறிவியல் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பியே, எப்படி இந்த காது வலி வருது அப்படின்னு கேட்டோடனே நம்ம நம்ம போகிறப்ப தரைக்காத்து உள்காத்துல அதிகமாக இருக்கும், வெளிக்காதுலேயும் இருக்கும். அந்த நம்ம போகிறப்ப மழைக்காற்று வந்து கொஞ்சம் சேர்ந்துக்கிறதுனால காற்று அளவு மாறுது. மாறுறதுனால நம்மளுக்கு வந்து காது வலி வந்துடுது. அப்புறம் வந்து நம்ம வந்து முட்டாயை சாப்பிட்டா மழைக்காற்று வந்து தொண்டை வழியாக வந்து வெளியே வந்துடும். அப்புறம் நம்ம வாய் திறந்து மூச்சு விட்டா வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சாதம் சொன்னான். எங்கள் அம்மா ஏரோப்ளேனில் போயிட்டுருக்கிறப்ப அப்போ தான் கரெக்டாக சொன்னாங்க எனக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாங்க. போயிட்டுருக்கிறப்ப இனியனுக்கு வந்து திருப்பி பசி வந்துருச்சு. டேய் எனக்கு பசி வந்து ரொம்ப கிள்ளுதுடா, ஒரு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியலடா அப்படின்னோடனே, சரி அந்த மரத்தோட நிழல்ல போய் உட்காந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்னோடனே போய் உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் வந்து இனியன் சொன்னான், ஆளுக்கு எல்லாரும் அவங்கவுங்க சாப்பாடு சொல்லுங்க அப்படின்னோடனே இனியனுக்கு வந்து தயிரும் அப்புறம் தொட்டு சாப்பிட வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து ஆதவனுக்கு வந்து சாண்ட்விச்சு, ஸ்பெஷல் சாண்ட்விச், அப்புறம் வந்து கவினுக்கு வந்து சப்பாத்தி, நடுவால வந்து பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் கதிருக்கு வந்து லெமன் சாப்பாடு. அப்புறம் சொல்லிட்டு இருக்கிறப்ப வேலு போயிட்டான். அப்புறம் வேலு எங்கடா இருக்க? அப்புறம் வந்து கவின் கேட்குறான், டேய் வேலு எங்கடா போனா அப்படின்னோடனே ஆதவ சொன்னான், டேய் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறப்ப தான் வேலு உட்காந்துட்டு இருந்தான், அப்புறம் எங்க போனான் அப்படின்னோடனே தேட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு பாறை இருந்தது, பாறைக்கு அந்த சைடு நின்றுட்டு இருந்தான். அப்புறம் அந்த தயக்கமா எட்டி பார்த்துட்டு போனான். டேய் ஏன்டா நீ அங்கே போய் நின்றுட்டு இருக்க அப்படின்னு ஆதவன் கேட்டோடனே, இல்லை சும்மா தான் அங்கே காத்தோட்டமாக நின்றுட்டு இருக்க அப்படின்னு வேலு சொன்னோடனே, டேய் வாடா நாங்கள் உனக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கோம், நீ தான் சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல இன்னைக்கு சாப்பிடுங்க நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னோடனே, டேய் நீ வந்துடு ஒழுங்கா வந்து சாப்பிடு, இல்லைன்னா நாங்களும் சாப்பிட மாட்டோம் அப்படின்னோடனே, சரி நம்மளும் போய் உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக கண்ணு சார்ந்துருந்தது. டேய் ஏன்டா கண்ணு சார்ந்திருக்க, அழுதியா, உண்மையை சொல்லு அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு அம்மா இல்லை, எங்கள் அம்மா சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாங்க, நீங்களாம் இப்படி சாண்ட்விச்சு பன்னீர் பட்டர் மசாலா அதெல்லாம் செய்கிறீங்க, எங்கள் ஆயாக்கெல்லாம் இப்படி செய்யவே தெரியாது, அப்படின்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு வந்து வேலு சொன்னான். அப்புறம் உங்க அம்மா இல்லைன்னா என்ன ஆதன், உங்க அம்மா இல்லைன்னா என்ன, நாங்க இருக்கோம்லடா சாப்பிட்றா அப்படின்னு வந்து ஆதவ் சொன்னான். அவர் சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலு பாக்கெட்லேருந்து ஸ்நாக்ஸ் எடுத்து பகிர்ந்து சாப்பிட்டான். அப்புறம் வந்து போகிற வழியில அவங்களுக்கு வந்து தண்ணி தாகம் எடுத்துருச்சு. அப்புறம் அவரை எல்லாரும் வாட்டர் can திறந்து குடிக்கிறப்ப டேய் வேலு சொல்கிறான், டேய் ரொம்ப அதிகமாக குடிக்காதீங்கடா, கம்மியாக குடிங்கடா, நம்ம மலைக்கு நடுவால் போகிறப்ப தண்ணி யூஸ் ஆகும் அப்படின்னொன்னே, ஏன் இங்கே நீர்வீழ்ச்சி இல்லையா அப்படின்னு வந்து கதிர் கேட்டான். அப்புறம் டேய் நீர்வீழ்ச்சின்னு சொல்லக்கூடாது, நீர்வீழ்ச்சின்னு சொன்னீங்கன்னா ஆங்கில மொழிக்கு வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு அர்த்தம், நம்ம மொழியிலேருந்து அருவி அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னோடனே, ஏன் நம்ம அருவின்னு சொல்லணும் அப்படின்னோடனே, ஐயா சாமி நீ நீர்வீழ்ச்சியே சொல்லிக்கோ அப்படின்னு வந்து வேலு சொன்னான். அப்புறம் போகிற வழியில கீச் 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 அப்படின்னு ஒரு பறவை சுற்றி கத்திட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து ஆதாம் வேலுகிட்ட கேட்டான், டேய் வேலு அது என்னடா பறவை அப்படின்னோடனே வேலு சொன்னான், அதுதான் ஆள்காட்டி, அது வந்து யாராவது அது இடத்துக்கு புதுசாக வந்தாங்கன்னா பறவைகளுக்கு அல்லது விலங்குகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கும், அப்புறம் ஏன் அதுக்கு ஆள்காட்டி பேர் இருந்துச்சு அப்படின்னு ஆதாம் சொன்னோடனே, அந்த பறவை வந்து ஆளை காட்டி கொடுக்கும், அதனால வந்து அதுக்கு ஆள்காட்டி அப்படின்னு வந்து பேர் வந்துச்சு. அப்புறம் போகிற வழியில ஒரு மலையில வந்து ஒரு கோட்டை தெரிஞ்சுது. அப்புறம் வந்து கதிர் கேட்டான், டேய் அது என்னடா ஆகாய கோட்டையா அப்படின்னோடனே, கரெக்டு தானே நீ என்ன சொல்றது, ஏன்னா அது ஆகாயத்தாண்ட தொடுது, அதுக்கு ஆகாய கோட்டைன்னே சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப ஒரு டீ கடை இருந்துச்சு. அப்புறம் அங்கே டீ குடிச்சிட்டு இனி எல்லாத்துக்கும் ஒரு ஆமாவுடைய கொடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு காட்சியெல்லாம் படுத்தாங்க. ஒரு மலை, அதில் வந்து பனி, அதில் வந்து ஒரு மேகம்லாம் தொட்டு போச்சு. அப்புறம் வந்து ரோட்லலாம் கார் போனது, ஒரு பொம்மை குட்டி பொம்மை கார் போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்புறம் வந்து வேலு சொன்னான், டேய் மணி 12டா, மணி 12 ஆயிடுச்சு, நம்ம நைட் ஆகிறதுக்குள்ள அங்கே போய் சேரணும் அப்படின்னோடனே ஆதாம் கேட்டான், டேய் நம்ம வாட்சு ஃபோனு எதுவுமே எடுத்துகிட்டு வரல, அப்புறம் எப்படிடா சொல்கிற மணி 12 அப்படின்னோடனே, சூரியன் எந்த பக்கம் நவுறுதோ அந்த பக்கம் வச்சு தான் நாங்கள் டைம் சொல்லுவோம். இப்போ சூரியன் வந்து மலைக்கு உச்சி நடுவால இருக்கு, அதனால வந்து 12 மணி அப்படின்னு அர்த்தம். ஏ என்னடா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு போனான். கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா ஆகாய கோட்டை ரெண்டாவது மலையில இருக்குது. அப்புறம் போகிற வழியில போகிற வழியில் வந்து வேலு சொன்னான், டேய் இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் போனால் ஒரு ஒரு கோயில் வரும், அது ரொம்ப பழைய கோயில், அது வந்து இடிஞ்சு விழுந்து அப்படி கிடக்கும், ஆனால் அதுக்குள்ளே ஏதாவது பொருள் இருந்தால் பார்க்கலாம், எதுவும் பெருசாக இல்லைன்னா நம்ம வந்து வேறு இடத்துக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு வேலு சொன்னான். போய் பார்த்தாங்க. டேய் என்னடா கோயில் இப்படி இருக்குது, கொடி முழுச்செடி அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்புறம் கதிர் சொன்னான், டேய் எப்படி இருந்தாலும் ஆனால் எழுத்து நல்லா தெரியுதுல்ல, அந்த கோயில் பேர் வந்து அம்மையப்பன் ஆலயம் அப்படின்னு எழுதியிருக்குல்ல, தெரியுதுல்ல நம்மளுக்கு அப்படின்னு கவின் சொன்னான். அப்புறம் வந்து ஆதன் வந்து சொன்னான், அவருக்கு வேலு சொன்னான், டேய் உள்ள ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே கவின் வந்து, டேய் உள்ள பாம்பு பூச்சி பொட்டாடை அதெல்லாம் இருந்தால் என்னடா பண்ணுறது அப்படின்னோடனே, டேய் எல்லாரும் தான் இருக்கோமே, அப்புறம் எதுக்கு உங்ககிட்ட பயம் அப்படின்னு வந்து வேலு சொன்னான். சொல்லிட்டு எல்லாரும் போய் பார்த்தோன்னே பாம்பாட்டிக்கு வந்து பாம்பால சாவு, கல்லனுக்கு கல்லால சாவு அப்படின்னோடனே என்னடா இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு சுற்றி பார்த்தா எல்லாமே பாம்பாக தான் எழுதியிருக்கா. அப்புறம் வந்து கவின் யோசிச்சு சொன்னான், டேய் இந்த இடத்துல பக்கத்தால் ஏதாவது நாகையம்மன் கோயில் அந்த மாதிரி கோயில் இருக்காடா அப்படின்னு கேட்டோடனே வேலுக்கு அப்பதான் ஞாபகம் வந்துச்சு. டேய் ஆமாண்டா, போகிற வழியில ஒரு பெரிய கரப்பான் புற்று வரும், அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் ஒரு குட்டி நாகையம்மன் கோயில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே கரப்பான் புற்று பெருசாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு கரப்பான் புற்று கரப்பான் புற்று
என்ன புற்று? கரையான் புற்றா, கரப்பான் புற்றா?
கரப்பான் புற்று தான் போட்டு வந்துருச்சு,
கரையான் புற்று.
சாரி கரையான் புற்று. அப்புறம் அங்கேருந்து ஒரு நாகையம்மன் கோயில் இருந்தது. அதை பார்த்துட்டு போகிறப்ப ஒரு ஆலமரம் நல்லா பெருசாக இருந்தது. அப்புறம் அதுலேருந்து வேராட்டம் தொங்கி இருக்குல்ல, அது வந்து வேருக்கு போய் சேரும்ல அப்படின்னோடனே அம்மா கேட்பாங்க, நான் சின்னதாக இருக்கிறப்ப, டேய் நான் வயசாகி போகிறப்ப நீ என்னை காப்பாற்றுவியாடா காப்பாற்றுவியாடா அப்படின்னோடனே ம் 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 அப்படின்னு சொன்னியே, எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்துருச்சு, என்ன நோயின்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அப்பாவும் ஒரு குடிகாரன், அவர் குடிச்சிட்டே இருந்தனால நான் எங்கள் ஆயா வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். அப்புறம் அங்கெல்லாம் அந்த மலையிலலாம் காடு வந்து பச்சை பச்சைன்னு இருக்கும். ஆனால் இப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிட்டு வராங்க. அதில் விலங்குகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டு வருது அப்படின்னோடனே நாகாயம்மன் கோயிலை பார்த்துட்டு அங்கேருந்து ரெண்டு வழி பிரிஞ்சிச்சு, கிழக்கு மேற்குன்னு பிரிஞ்சிச்சு. அப்புறம் டேய் எந்த வழியில் போனால் நம்மளுக்கு எந்த வழியில் போகலாம் அப்படின்னு ஆதவன் வந்து வேலுட்ட கேட்டா. வேலு சொன்னான், மேற்குல போனால் ஆகாய கோட்டைக்கு போகலாம், கிழக்குல போனால் வந்து நீ பெருசாக இருக்காது ஒன்றும் அப்படின்னோடனே மேற்குல போகிறப்ப சில பேர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு குண்டன் வந்து டேய் எங்கடா போகிறீங்க அப்படின்னு அந்த குண்டன் கேட்டோடனே இனிய சொன்னான், பட்டம் விட போகிறோம் மேலே அப்படின்னோடனே, அங்கே என்ன பட்டம் விட போகிறீங்க, எங்கே பட்டம் கையில் அப்படின்னு எங்கே காணோம் அப்படின்னோடனே காக்கா தூக்கிட்டு போயிருச்சாங்க அப்படின்னோடனே எல்லாரும் உளுந்து சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு அவன் வந்து குத்த வந்த இனியனை. அப்புறம் வந்து டேய் வீண் வம்புடாது, தேவையில்லாம இதை அடிச்சுட்டு போகாதீங்க அப்படின்னோடனே அங்கே வந்து போனோடனே வேலு சொன்னான், டேய் அவங்க பின்னாடியே போக வேணாம்டா, அங்கே போனதுக்கப்புறமே நம்ம போய்க்கலாம்டா அப்படின்னோடனே வேலு வந்து ஒரு பாறையில் உட்காந்தான். அங்கேருந்து வரிசை வரிசையாக அங்கே ஒரு பாறை போச்சு, பாறை இருந்துச்சு, அது மேலே அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு மரத்தில் ஒரு அணில் தாவி தாவி போகிறத பார்த்தாங்க. அப்புறம் டேய் அது என்னடா அணில் அப்படின்னு வந்து ஆதவன் வேலுட்ட கேட்டான். வேலு சொன்னான், டேய் அது மலை அணில் இல்லைன்னா மலபார் அணில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பூ காய் கனி என்ன வேணாலும் பிடிக்கும், அதை சாப்பிடும் அப்படின்னு வந்து சொன்னான். அப்புறம் அங்கே போயிட்டாங்க, குண்டன்லாம் போயிட்டாங்க. அப்புறம் வந்து இவங்களும் போகிறப்ப தான் தண்ணி தாகம் அடிச்சிச்சு. டேய் எனக்கு தண்ணி தாகம் எடுக்கிறதா, நானும் தண்ணி எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னோடனே ஐயையோ வேலு சொன்னான், ஐயையோ மேற்குல வேற தண்ணி போகாதே, கிழக்குல தான் ஆறு அந்த மாதிரி கிணறு இருக்கே, அங்கே போய் பார்த்தா தான் தண்ணி இருக்கான்னு தெரியும் அப்படின்னு அங்கே கொஞ்சம் தூரம் போய் அந்த கிணத்துல பார்த்தாங்க தண்ணி இருந்துச்சு, தண்ணி இருந்துச்சு உள்ள. அப்புறம் அங்கே வந்து படிக்கட்டும் போச்சு. அப்புறம் டேய் எல்லாரும் போய் வாங்கடா போய் தண்ணி பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்னோடனே எல்லாரும் போனால் லேட் ஆகிடும், ஒருத்தன் போய் பிடிச்சிட்டு வரட்டும் எல்லாத்துலேயும் அப்படின்னு சொல்லி வேலுட்ட வந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வந்து வேலு வந்து கீழே குதிச்சு தண்ணி பிடிச்சிட்டு வரப்ப என்னமோ ஒரு கதவு மாதிரி இருந்தது. டேய் அங்கே பாரு என்னமோ கதவு மாதிரி இருக்கு அப்படின்னு வேலு சத்தமாக சொன்னான். அப்புறம் அங்கே வந்து கொடி செங்கல் மாதிரி தடையை வச்சுருந்தாங்க, பூட்டு இல்லை அதில். அவர் கொடியெல்லாம் பிச்சு வீசி போட்டு திறந்து பார்த்தாங்க, திறக்க மாட்டேங்குது. அப்புறம் வந்து அங்கே ஒரு செங்கல் இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தால் ஒரு கருங்கல் இருந்துச்சு. கருங்கல் எடுத்து அது செங்கலை போட்டோன்னே செங்கல் கீழே உடஞ்சி விழுந்துருச்சு. அப்புறம் தான் அந்த கதவை திறந்துச்சு. தொட்டு பார்த்தா செங்கல் மாதிரி இல்லை, வலுவழுப்பாக இருந்துச்சு. அப்புறம் திறந்து பார்த்துட்டு உள்ளே போனாங்க.
போகிறப்ப சுரங்கப்பாதைகள் வந்து போக ஆரம்பிச்சிச்சு. சுரங்கப்பாதைகள் அதில் போயிட்டுருக்கப்ப டேய் ரொம்ப சாத்தாதீங்கடா, இங்கே ரொம்ப இருட்டாக இருக்குடா, இங்கே வேற ஆக்சிஜன் ஒன்றும் கிடைக்காதுடா, சுரங்கப்பாதையில் காற்றும் வராது, கொஞ்சம் கதவை திறந்துட்டு போங்கடா அப்படின்னு சொன்னான் வந்து ஆதவன். அவரை சரி நல்லா திறந்துட்டு இனியன் சொன்னான், நான் வந்து லைட் அடிச்சுட்டு முன்னாடி போகிறேன், நீங்கள்லாம் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிறப்ப கவின் கையில் ஒரு என்னமோ வந்து உளுந்துச்சு. அப்புறம் ஆன்னு கத்திட்டான். அப்புறம் என்னடா அப்படின்னோடனே ப ப ப அப்படின்னோடனே பாம்பா இருக்குமோ அப்புறம் எல்லாம் பயந்துக்கிட்டேன். பார்த்தா பல்லி கீழே விழுந்துருச்சு. அப்புறம் ஐயோ பல்லி அப்படின்னு வீசி போட்டோன்னே அது கீழே போய் விழுந்துருச்சு. அப்புறம் வந்து கவின் சொன்னான், அரே இனியன் வந்து சொன்னான், டேய் பல்லிக்கு விஷம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்கடா, அது விஷம் இருக்குடா, நிறைய பேர் சாப்பிட்றப்ப அதில் பல்லி விழுந்து நிறைய பேர் செத்து போயிருக்காங்கடா அப்படின்னு நியூஸில் வந்துச்சுடா அப்படின்னு இனியன் சொன்னோடனே வேலு சொன்னான், டேய் அவனை பயமுறுத்துறான்டா, சாப்பிட்டா மயங்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அருவருப்பாக வந்து வாந்தி எடுத்துகிட்டே இருப்பாங்க, வாடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப சுரங்கப்பாதை அப்படியே குட்டி குட்டியான்னு போச்சு. அவர் ஒரு மனுஷன் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் குட்டியாச்சு. அவர் என்னமோ அப்படியே எப்படியோ போய் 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 மண்டையில் அடிபட்டு காலில் அடிபட்டு போய் அப்படியே சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து பார்க்குறப்ப ஒரு டோர் மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்படி திறக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து திறந்தாங்க. அதில் வந்து ஒரு குட்டி கேப் கிடச்சிச்சு. அதில் வந்து இப்படி எப்படியோ வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு போய் அப்படியே சேர்ந்துட்டாங்க அந்த மரத்தில். அப்புறம் வந்து ஒரு வரவேற்பு இடமா இருந்தது. என்னடா வரவேற்புக்குள்ளே என்னமோ அரண்மனை தெரியுது, அதுக்குள்ளே ஒரு வேற புதையல் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மரத்து மேலே ஏறி போனாங்க. நல்ல வேளை பெரிய கதவா இல்லை, அது பூட்டு போட்டு சிறுசாக இருந்தனால தான் நம்ம திறந்து போச்சு, திறக்க முடிஞ்சுச்சு. பெரிய கதவாக இருந்தால் திறந்துருக்கிறதுக்கு நம்ம ஜென்மத்துக்கு திறக்க முடியாது அவ்வளோ பெரிய கதவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு திறந்துட்டு உள்ளே போனாங்க. போனோடனே அங்கே மரம் எல்லாம் ரொம்ப பழசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வளர்ந்துருந்துச்சு. அங்கே அரண்மனை இருக்கிறதே தெரியல. அப்புறம் போய் பார்த்தாங்க.
முதல் மாடிக்கட்டுக்கு போய் சேரலாம், அங்கே முதல் மாடிக்கட்டு இருக்குல்ல, அங்கே ஏதாவது புதையல் இருக்கான்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு போகிறப்ப முதல் மாடிக்கட்டுக்கு படிக்கட்டு இருந்துச்சு. ஆனால் பாதி இடிஞ்சு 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 இருந்துச்சு. அப்புறம் வந்து வேலு சொன்னா, டேய் வேறு ஏதாவது வழி இருக்கான்னு பாருடா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்ப ஒரு மரம் போச்சு. அந்த மரத்து வந்து முதல் மாடிக்கட்டி வரைக்கும் இருந்துச்சு. அப்புறம் வேலு அந்த மரத்தில் ஏறி அப்படின்னு அது வந்து உடஞ்சி போன ஜன்னல். அப்புறம் ஏறி அந்த ஜன்னல் உடஞ்சி போன ஜன்னலில் குதிச்சிட்டான். அப்புறம் திருப்பி திருப்பி ஒரு ஹாலுக்கு வர படிக்கட்டில் வந்து ஹாலுக்கு வந்து பார்த்துட்டு திருப்பி அந்த ஹாலுக்கு வர படிக்கட்டில் ஏறி வந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு ரவுண்டான கல், அந்த ரவுண்டான கல்லை வந்து மரண அறைக்கு செல்லும் வழி அப்படின்னு போட்டோன்னே, ஐயையோ மரண யாருன்னு என்னடா, ஒரு வேளை அங்கே வந்து திருட அந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கன்னா இது மரண தண்டனை கொடுத்துருவாங்களோ, அந்த அறையா இருக்குமோ இது அப்படின்னோடனே கதிருக்கும் கவினுக்கும் பயம் வந்துருச்சு. டேய் வாடா போய் கீழே நின்றுக்கலாம் அப்படின்னோடனே, அடா வா போய் பார்க்கலான்னு பார்த்தா அந்த கதவு பூட்டி இருந்துச்சு. அப்புறம் இது எப்படி திறக்கிறது, சாவி போட்டு திறக்கிறது உள்ள பூட்டும் இல்லை, ஆனால் திறந்து பார்த்தா திறக்க மாட்டேங்குது அப்படின்னோடனே அந்த கல் உருண்டு இருந்துச்சு. உருண்டு வர வர அந்த கதவு திறந்துச்சு. அப்புறம் வந்து ஆதான் சொன்னான், டேய் அந்த கல் உருண்டு வரப்ப அந்த கதவு திறக்குது, அப்புறம் அந்த கல்லை உருட்டி விடுங்க, அவர் அந்த கதவு திறந்துரும் அப்படின்னு சொல்லி கல்லை உருட்டி விட்டாங்க. அந்த கதவு திறந்துடுச்சு. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா தங்கம், வைரம், வைடூரியம், பணம், கல், டைமண்ட்டு அதெல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் சந்தோஷம் வந்துருச்சு. அப்புறம் வந்து ஒரு மரப்பெட்டியில் திறந்து பார்த்தாங்க, ஒரு ஒரு மூட்டையில் பணத்தை வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ஆதவ் சொன்னான், டேய் அது நம்மளுக்கு இல்லைடா, இது அரசாங்கத்தை போய் கொடுத்தா நம்ம மக்களுக்கும் திருப்தியாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நல்லதாக இருக்கும். ஒவ்வொருத்தர்களும் தேடி தேடி போய் சாவுறாங்களா அனிமல் கிட்ட நைட்டெல்லாம், அதனால நம்ம இது வேணா தேடி அரசாங்கங்களுக்கு கொடுத்தா நம்ம மக்களுக்கு வந்து ஹெல்ப் உதவியாக இருக்கும் அப்படின்னோடனே ஆதான் சொன்னான். அப்படின்ட்டு அங்கே ஒரு கிரீடம் வந்துச்சு. ஒரு கிரீடத்தை 5 கிரீடம் மட்டும் இருந்துச்சு. அதில் ஆதன் மட்டும் போட்டுக்கல. அவர் அந்த கிரீடத்தை எடுத்து அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு அப்புறம் ஆதா வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கிட்ட சொல்லி அவங்களுக்கு வந்து நல்விருந்து கொடுத்துட்டு அப்புறம் வந்து வேலு சொன்னான், டேய் ஆதவா, உனக்கு இந்த பயணத்தில் என்னடா இது இருந்துச்சா அப்படின்னோடனே, இந்த பயணத்துல வந்து இந்த மலையிலலாம் என்ன இருக்குது, இங்கே வந்து என்ன அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நான் தான் சொன்னான். அப்புறம் இனியன்ட்ட சொன்னப்ப, இங்கே இருக்கிற ஒரு கடையில் ஆமா வடையை சாப்பிட்டேன் பாரு, எவ்வளோ ஒரு ருசியாக இருந்துச்சு, இனிமேல்ட்டு இந்த மலைக்கு வந்து ஆமா வடையை சாப்பிடாம விட மாட்டேன் அப்படின்னு வந்து இனியன் சொன்னான். அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு அப்புறம் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு திருப்பி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க கனவுல அந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் தொலைக்காட்சியில் அதெல்லாம் நியூஸ் வந்துருச்சு. அப்புறம் டேய் வேலு, உன்னால தாண்டா இந்த பயணத்தில் இந்த புதையலை கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு, நீ இல்லைன்னா ரொம்ப சிரமப்பட்டிருப்போண்டா அப்படின்னு சொன்னோடனே கதை முடிஞ்சிருச்சு. நன்றி.
யார் எழுதுனது?
எழுதுனவங்க வந்து ஞா. கலையரசி.
ஓகே. ம் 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 ம். சொல்லு, அப்புறம் நீங்க என்னென்ன புக் படிச்சிருக்கிற அவங்களோட?
அவங்களோட புக்கு வந்து நீலமலை பயணம், வைக்கம் வீரர் பெரியார், இப்போ பூதம் காக்கும் புதையல் அப்படின்னு மூணு புக்கு படிச்சிருக்கேன்.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாமல் இங்கே எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது எனக்கு.
ம்.
நன்றி.
உனக்கு இந்த புக் எப்படி இருந்துச்சு? படிக்கிறப்ப உனக்கு எப்படி இருந்துச்சு?
இன்ட்ரெஸ்டாக இருந்தது இந்த பயணம்.
ம்
கோட்டை கரடு மலைன்னு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
அப்புறம் வந்து ஆள்காட்டிக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
அப்புறம் வந்து ஒரு ஒரு ஏன் இந்த இதை நீர்வீழ்ச்சின்னு சொல்லக்கூடாது, அருவின்னு சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்.
அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம வந்து இதில் வந்து நல்லா இதில் இந்த புக்கில் வந்து யோசிச்சாங்க, நல்லா யோசிச்சு அப்புறம்தான் இவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு.
ம். ம். வேற என்ன புக் படிச்சிருக்கீங்க? இவங்க புக் எல்லாம் வேற என்னென்ன புக் படிச்சிருக்கீங்க?
வேற புக்கு
ஸ்கூல்ல, வீட்டில், வேற எந்த மூணு புக்கெல்லாம் வேற என்னென்ன புக் படிச்சிருக்கீங்க? என்னென்ன புக் படிச்சு பாதி நிறுத்திருக்கீங்க?
பாதியிலையா?
ம்.
மந்திரக்குடைன்னு அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தேன். அது பாதியோடு நின்றுச்சு.
ம். ம்.
அப்புறம் அவன் படித்தான், மாயோன் படித்தான்.
ம்.
அப்புறம்
உன்னோட புக்குன்னு இல்லை, மொத்த புக்கு.
ம். பொதுவாக வேற புக்கு சொல்லலாம். வேற என்ன புக் படிச்சு வாங்கி கொடுத்தீங்க? ம்.
சுட்டி சுண்டெலி, அதை வந்து கலைஞரசி தான் எழுதுனாங்க.
ம். ம்.
ஞா. கலையரசி.
ம்.
படித்ததில்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். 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 வேற?
அப்புறம் நீலமலை பயணம்.
நான் சொல்லிட்டேன் முன்னாடியே. ம். அப்புறம்?
அப்புறம் வேறு எதுவும் இல்லை.
ம்.
பாக்ஸு
ம்.
பாக்ஸு புக்கு வச்சுருக்கேன்.
ம். பக்ஸ் படிச்சீங்க. ம்.
அப்புறம் இது வந்து ஞா. கலையரசி அத்தைக்கிட்ட அனுப்புங்க. அவங்ககிட்ட ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்க என்கிட்ட கேட்க சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
ம்.
எல்லா புக்கையும் சொல்லணும்.
சொல்லு. சொல்லு.
நான் பார்த்த புக்கில் வந்து மிளகு, அடுத்தது வந்து சொல்கிறது நீலமலை பயணம், வைக்கம் வீரர் பெரியார், சுட்டி சுண்டெலி, இதோட பூதம் காக்கும் புதையல், அடுத்தது வந்து பக்ஸு, என்ன சொல்லலாம், தேநீர் குடில்.
ம்.
நன்றி.
சரி.